கலை பொக்கிஷம் kannadasanங்கிற இந்த பகுதியில இன்னைக்கு நாம பார்க்க போற கவிஞர் அவர்களுடைய பாடல் அவருடைய திரை பாடல்கள்லேயே மிகச்சிறந்த பாடல்கள்ல ஒரு பாடலைத்தான் இன்னைக்கு பதிவுல நாம பார்க்க போறோம். அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இது தடம் யூடியூப் சேனல். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதிப்பவன் மாமனிதன். இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போலாம். மலர்ந்தும் மலராத பாதி மலர் போல வளரும் விழி வண்ணமே, வந்து விடிந்தும் விடியாத காலை பொழுதாக விளையும் கலை அன்னமே. அதாவது அந்த ஒரு மலர் மலர்ந்தும் மலராக அந்த மொட்டாக இருக்கும்போது எவ்வளவு அழகாக இருக்குமோ அப்படி அந்த குழந்தைய வர்ணிக்கிறாங்க. அந்த ஒரு தாலாட்டு பாடல்ல அந்த குழந்தைய வர்ணிச்சு பாடக்கூடிய அந்த ஒரு தாய் வந்து அந்த குழந்தைய வர்ணிச்சு பாடக்கூடிய பாடல், அந்த குழந்தைய உமை அந்த மலரை மலர்ந்தும் மலராத மலரை ஓமையாக காமிச்சு அந்த குழந்தைய வந்து வர்ணிக்கிறாரு. அதுக்கு அடுத்த வரியில வந்து விடிந்தும் விடியாத காலை பொழுதாக, அதாவது இந்த காலை பொழுது அப்படிங்கிற நமக்கெல்லாம் இன்னைக்கு வந்து இருக்கிற வந்து எந்திரிக்கிறதுக்கே மனசு வராது. அந்த காலை பொழுதை பார்க்கணும், எப்படா கொஞ்ச நேரம் தூங்கலாம், இன்னும் விடியல இல்லை, இன்னும் கொஞ்சம் தூங்கலாம் தான் இருக்கும். ஆனா எந்திரிச்சு அந்த காலை பொழுதை நம்ம பார்த்தோம்னா நம்ம மனசுக்கு அப்படி ஒரு இனிமையா இருக்கும். எந்த ஒரு கவலையையும் மறக்க வைக்கக்கூடிய ஒரு இனிமை அந்த காலை பொழுதுக்கு இருக்கு. அந்த காலை பொழுதோட அந்த குழந்தைய வந்து ஒப்பிடுறாரு. அந்த அளவுக்கு ஒரு அழகான ஆஹ் குழந்தை அப்படின்னு சொல்லி இந்த குழந்தைய வர்ணிக்கிறாரு கவிஞர். நதியில் விளையாடி கொடியில் தலை சீவி நடந்த இளம் தென்றலே, வளர் பொதிகை மலை கொண்டு மதுரை நகர் கண்டு பொலிந்த தமிழ் மன்றமே. அதாவது இந்த இயற்கையா இயற்கை அப்படிங்கிறது எவ்வளவு அழகானது அப்படிங்கிறத வந்து இந்த இயற்கையை மொத்தமாக வர்ணிக்கிறார். அந்த ஆஹ் தென்றல், இளம் தென்றல் எப்படி அந்த நதியையும் கொடிகளையும் இது பண்ணிட்டு வருமோ அந்த மாதிரி இந்த குழந்தைய வந்து வர்ணிக்கிறாரு. அடுத்த வரிகள்ல பொதிகை மலை தோன்றி மதுரை நகர் கண்ட, அதாவது குழந்தைய வந்து நம்ம எதுக்கு ஒப்பிடுவோம், அது ஒரு விலை மதிப்பில்லாத பொருட்களுக்கு தான் ஒப்பிடுவோம். அந்த மாதிரி நம்மளுடைய மொழியான தமிழ் மொழிய இந்த குழந்தையோட குழந்தைக்கு ஒப்பிடா சொல்லியிருக்கிறார். அந்த தமிழ் மொழியை எவ்வளவு பெரிய உயர்வான ஒரு ஸ்தானத்துல வச்சிருக்காரு. இயற்கையையும் ரொம்ப அருமையாக வர்ணிச்சிருக்காரு, தமிழ் மொழியையும் மிக உயர்வான ஒரு இடத்துல வச்சிருக்காரு கவிஞர். யானை படை கொண்டு சேனை பலவென்று ஆள பிறந்தாயடா, புவி ஆள பிறந்தாயடா, அத்தை மகளை மனம் கொண்டு இளமை வழி கண்டு வாழ பிறந்தாயடா. அதாவது ஒரு அப்பாவும் அம்மாவும் எவ்வளவு கஷ்டப்படுறவங்களா இருந்தாலும் சரி, அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்களோட குழந்தைகள் அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு இளவரசன் தான், இளவரசி தான். அதைத்தான் இந்த பாட்டுல யானை படை கொண்டு, அதாவது யானைகள் எல்லாம் வச்சு மேய்க்கிற அளவுக்கு யானை பலத்தோட ஒரு படையை கொண்டு சேனை பலவென்று நீ வந்து ஒரு பல சேனைகளையும் ஜெயிச்சு உனக்கு எதிர்த்து வரக்கூடிய தடைகளை எல்லாம் ஜெயிச்சு நீ வந்து இந்த பூமியவே ஆள பிறந்தவன். தன்னுடைய மகனை ஒரு ராஜாவா நினைக்கிறது தான் ஒரு தந்தையுடைய குணம். அந்த ஒரு எந்த ஒரு தந்தைக்குமே அந்த எண்ணம் தன்னுடைய மகன் ஒரு ராஜாவாக வாழணுங்கிற ஆசைதான் இருக்கும். அந்த ஆசையை எவ்வளவு அழகாக வெளிப்படுத்தி இருக்கிறான். அவன் ராஜாவா வாழ்றான் ரைட், ஆனா அவன் இந்த ராஜாவாக வாழும் போதும் அவனுடைய வாழ்க்கை எப்படி இருக்கணும், வாழ்க்கையில தன்னுடைய ஆசை என்ன, அத்தை மகளை மனம் கொண்டு இளமை வழி கண்டு, அதாவது அத்தை மகளை தன்னுடைய தங்கையினுடைய மகளை திருமணம் செஞ்சுக்கிட்டு அந்த இளமையோட இவன் வாழணும் அப்படிங்கிற தன்னுடைய அந்த ஆசை, தன்னுடைய ஆசையும் ஆசீர்வாதத்தையும் ஒரே வரியில எவ்வளவு அழகாக எழுதியிருக்காரு கவிஞர். தங்க கடியாரம் வைர மணியாரம் தந்து மனம் பேசுவார், பொருள் தந்து மனம் பேசுவார். அண்ணன் தங்கை மகளான மங்கை உனக்காக உலகை விலை பேசுவார். இப்போ தங்கை வந்து தன்னுடைய மகளை பார்த்து பாடுறாங்க. முதல்ல அண்ணன் வந்து தன்னுடைய மகனை பார்த்து பாடுறான், இங்க தங்கை அவங்களுடைய மகளை பார்த்து பாடுறாங்க. பெண்களுடைய குணம் வந்து அவங்க பிறந்த வீட்டை என்னைக்குமே விட்டு கொடுக்க மாட்டாங்க. அந்த அண்ணன் தங்கை பாசம் அப்படிங்கிறது என்னைக்குமே அந்த அண்ணனை விட்டு கொடுக்காம உயர்வா தான் பேசுவாங்க. இவங்க எப்படி பேசுறாங்கன்னா, எங்க அண்ணன் வந்து அவன் பையனுக்கு என் பொண்ணை கல்யாணம் பண்றதுக்காக தங்க மணியாரமும் அந்த தங்க கடிகாரமும் வைர மணியாரமும் போட்டு என் பொண்ணை கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு போவான். பொதுவா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க தான் வரதட்சணை கேட்பாங்க, நகை கேட்பாங்க. ஆனா இங்க எங்க அண்ணன் எனக்காக என் பொண்ணுக்கு நகை போட்டு கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு போவான் அப்படின்னு சொல்றாங்க. யோசிச்சு பாருங்க, அந்த அண்ணன் தங்கை உறவுங்கிறது எப்படி இருக்கு. இதோட நிக்கல, எங்க அண்ணன் வந்து என் பொண்ணுக்காக இந்த ம- மருமகளுக்காக உலகையே விலை பேசுவான். அப்ப அந்த அண்ணன் தங்கை உறவுங்கிறது எப்படிப்பட்ட அந்த ஒரு பாச பிணைப்பு அப்படிங்கிறத ஒரு இவ்வளவு அழகாக வர்ணிக்க முடியுமா? இந்த மாதிரியான ஒரு பாடலை எழுதுறதுக்கு நிச்சயமா நம்ம கவிஞரை தவிர வேறு யாரும் எழுத முடியாதுங்க. சிறகில் இணை மூடி அருமை மகள் போல வளர்த்த கதை சொல்லவா, கனவில் நினையாத காலம் இடை வந்து பிரித்த கதை சொல்லவா. அதாவது இந்த அண்ணன் தங்கை அப்படிங்கிறவங்க எப்படி இருந்தோம், இந்த எங்க அண்ணன் என்னை எப்படி பார்த்துக்கிட்டாரு அப்படின்னு அந்த குழந்தைக்கு சொல்றது. சிறகுல மூடி என்னைய வந்து எங்க அண்ணன் வந்து என்னை ஒரு தங்கையா வளர்க்கல, என்னை ஒரு மகளாக வளர்த்தாரு. எனக்கு பெற்ற தாய் தந்தை இல்லாத குறைய என்னை இது பண்ணி என்னை ஒரு மகளா தான் அவர் வளர்த்தாரு அப்படின்னு அந்த அண்ணன் தங்கையுடைய பாசம், அந்த உறவு எப்படி இருக்கிறது, எவ்வளவு ஆழமானது அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. அதே அந்த உறவு எப்படி நாங்க கனவுல கூட நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு திடீர்னு ஒரு பிரிவு ஏற்பட்டுச்சு, அந்த மாதிரியான ஒரு காலம் வந்து எங்களுக்குள்ள ஒரு பிரிவு ஏற்பட்டுச்சுங்கிற அந்த வருத்தத்தையும் வேதனையும் அந்த குழந்தைக்கு சொல்லக்கூடிய ரொம்ப அழகான வரிகள் இது.
கண்ணில் மணி போல மணியின் நிழல் போல கலந்து பிறந்தோமடா, இந்த மண்ணும் கடல்வானும் மறைந்து முடிந்தாலும் மறக்க முடியாதடா, உறவை பிரிக்க முடியாதடா. அதாவது இந்த கண்ணும் மணியும் போல சேர்ந்து பிறந்தோம், நிழல் போல ஒன்னோட ஒன்னா கலந்துதான், நிழல் எப்படி நம்மளை விட்டு பிரியாதோ அந்த மாதிரிதான் நாமளும் சேர்ந்தே பிறந்தோம் அப்படின்னு அந்த தன்னுடைய தங்கையை பத்தி அந்த அண்ணன் சொல்றாரு. அதே மாதிரி இந்த உலகமே, இந்த மண்ணு கடல் வானம் எல்லாம் அழிஞ்சது, உலகமே அழிஞ்சாலும் நம்மளுடைய அந்த அழிஞ்சு மறைஞ்சாலும் நம்மளுடைய உறவை மறக்க முடியாது, நம்ம அந்த பழகிய அந்த நாட்களை மறக்க முடியாது, அந்த உறவையும் பிரிக்க முடியாது. இந்த உலகமே அழிஞ்சாலும் சரி, என்னுடைய அந்த எங்களுடைய அண்ணன் தங்கை அப்படிங்கிற உறவுக்கு அழிவு கிடையாது. என்ன ஆனாலும் எங்கள் இருவருக்குள்ள உறவு அப்படிங்கிறது அழிக்க முடியாதது, பிரிக்க முடியாதது அப்படிங்கிறத ஆணித்தரமாக இப்படி சொல்ல முடியுமா? ரொம்ப அற்புதமான ஒரு அண்ணன் தங்கையுடைய எதுக்கு இலக்கணமாக இருக்கக்கூடிய ஒரு வரிகள் தான் இந்த வரிகள். ஒரு தாலாட்டு பாடல், அந்த பாடல்ல இயற்கையை வர்ணிக்கக்கூடிய உவமைகள், அண்ணன் தங்கை பாசம், அந்த படத்தினுடைய கதை, அந்த படத்துல இருக்க அந்த பாசத்துல இருக்கக்கூடிய சிக்கல்கள், அந்த பாசத்தினுடைய ஆழம், பிணைப்பு, இது எல்லாத்தையும் ஒரு பாட்டுல சொல்ல முடியுமா? இந்த மாதிரி ஒரு இன்னைக்கு அண்ணன் தங்கை பாசத்தை வச்சு பல படங்கள் வந்திருக்கு. அந்த படங்கள்ல நிறைய படங்கள் ஹிட்டாவும் ஆயிருக்கு. ஆனாலும் இந்த பாசமலர் படம் வந்து அறுபத்தஞ்சு ஆண்டுகள் ஆனாலும் இன்னைக்கும் ரசிகர்களால கொண்டாடப்படக்கூடிய ஒரு படமாக இருக்கு. இந்த பாடலும் அதே மாதிரிதான். இந்த பாடலுடைய வெற்றி இன்னைக்கும் இந்த பாடல்கள் ரசிக ரசிகர்கள் ரசிக்கிறதுக்கான காரணங்கள் பல இருக்கு. நடிகர் திலகம் மற்றும் நடிகர் திலகத்தினுடைய அற்புதமான நடிப்பு, அப்புறம் மென்மையான ரம்யமான இசை, டி எம் எஸ் மற்றும் பி சுசிலா அவர்களுடைய அருமையான குரல்கள், இப்படி பல காரணங்கள் இருந்தாலும் இந்த பாடல்கள் அந்த அந்த இந்த பாடல் ரசிகர்களுக்கு ரொம்ப இனிமையாக இன்னைக்கும் ஒரு இதயத்திற்கு நெருக்கமாக இருக்கிறதுக்கு காரணம் இந்த வரிகள், கவிஞருடைய வரிகள். இன்னும் எத்தனை பாடல்களும் படங்களும் இந்த அண்ணன் தங்கி பாசத்தை வச்சு வந்தாலும் இந்த மாதிரியான ஒரு பாடலை மறுபடியும் ஒருத்தரால் எழுத முடியுமான்னா எனக்கு நிச்சயமா தெரியலைங்க. அப்படியே எழுதினாலும் இந்த பாடல் ரசிகர்களுடைய மனசுல கண்டிப்பாக இன்னும் எத்தனை வருஷங்கள் ஆனாலும் நீங்காத ஒரு இடத்தை பிடிச்சிருக்கும். அப்படிப்பட்ட படைப்புகளை கொடுக்கறத கொடுத்ததுனாலதான் அவர் வந்து காலத்தை வென்ற கவிஞர் kannadasan. இந்த பதிவு உங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற சுவையான ஒரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தடம் பதிப்போம்.